South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு வல்லம் பஷீர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நீண்ட நாட்களுக்கு பிறகு palanivel thiagarajan அவர்கள் கொடுத்த ஒரு நேர்காணல் மிகவும் பிரபலமாக பேசப்படுது. சமூக வலைதளங்கள்ல நெட்டிசன்களால பரப்பப்படுது. வாத்தி ரைடுன்னு சொல்றாங்க. கரண் தப்பாருக்கு அவர் கொடுத்த பேட்டி அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ரெயிட் அண்ட் ஃபார்வர்டா இருக்கிறத பார்க்க முடியுது. மும்மொழி கொள்கையை பொறுத்த வரைக்கும் நீங்க ஏதாவது டேட்டா வச்சிருக்கீங்களா? மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டை விட வசதியா ஏதாவது இருக்கா? நீங்க காட்டுங்க, நான் பேசுறேன், சயின்டிபிக்கா ப்ரூவ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு கரண் தப்பார்கிட்டே பதில் இல்லை அப்படின்றதான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. நீங்க அந்த பேட்டி எப்படி பார்க்கறீங்க?
உண்மையிலேயே பிடிஆர் அவர்கள் நீண்ட நாட்களுக்கு பிறகு சம்பவம் செய்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த டூ கே கிட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, சரியான சம்பவத்தை செய்துட்டான் அப்படின்னு. அது மாதிரி ஒரு சம்பவத்தை செய்திருக்கார். நான் யோசித்து பார்க்கிறேன். நான் பிடிஆரினுடைய நேர்காணலை பார்ப்பதற்கு எத்தனித்த போது பார்த்து கொண்டிருந்த வேளையில் எனக்கு என்ன அலைகள் எங்க ஓடியது என்று சொன்னால், மூன்று முறை தண்ணீர் குடித்துக் கொண்டே நேர்காணலை எதிர்கொள்ள முடியாமல், கரண் தப்பரை எதிர்கொள்ள முடியாமல் தடுமாறிய மோடி என் மன ஓட்டத்தில் வந்து போனார். ஒன்று. ரெண்டாவது, தன்னுடைய புடவையில் ஒட்டப்பட்டிருந்த அந்த மைக்கை எடுத்து வீசி எறிந்துவிட்டு இத்தோடு முடித்துக் கொள்ளலாம் என்று பாதியிலேயே எழுந்த அம்மையார் ஜெயலலிதா என் மன ஓட்டத்தில் வந்து போனார். இந்த இரண்டு பேரும் ஆளுமைகளை வைத்துக் கொண்டு இவர்களெல்லாம் பத்திரிகையாளர்களை எதிர்கொள்வார்கள் அல்லது இவர்களெல்லாம் நேர்மையாக பதில் சொல்வார்கள் என்று யாராவது அடையாளப்படுத்திட முடியுமா என்று கேட்டால் உண்மையிலேயே முடியாது என்பதுதான் பதில். அதற்கு காரணம் என்ன என்று கேட்டால், கேள்வி கேட்பவர்கள் எதை வேண்டுமானாலும் கேட்கலாம் என்கிற மனநிலையிலிருந்து கேட்கிறார்கள், அது வேறு செய்தி. ஆனால் கேள்வி கேட்பவர்கள் எப்படி கேட்டாலும் அதற்கு அவர்களுக்கு ஏற்றவாறு பதில் சொல்வதற்குல்ல, அது ஒரு பெரிய கலை. அதற்கு வந்து இன்டலெக்சுவலா இருக்கணுங்கிறது ரொம்ப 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 முக்கியம். நீங்க சொன்னது மாதிரி டேட்டாஸ் கையில இருக்கணும். அதே மாதிரி பேச வந்த சப்ஜெக்ட் குறித்த குறைந்தபட்ச புரிதல் இருக்கணும். இன்னொன்னு, அந்த பத்திரிகையாளர் எந்த ஸ்லாங்ல எடுத்துட்டு போறாரோ அந்த ஸ்லாங்லயே நீங்க அவரை அட்டாக் பண்ணணும். அப்பதான் வந்து நீங்க வந்து அந்த நேர்காணல்ல ஒரு ஸ்டாரா ஜொலிக்க முடியும். இது நான் தொடர்ந்து ஒரு மூன்று நான்கு ஆண்டு காலாக பத்திரிகையாளர்களை சந்திக்கிற, பத்திரிகைகள் ஊடகங்களில் தொடர்ந்து பேசுகிற வாய்ப்பை பெற்றிருக்கிற காரணத்தால் இந்த அனுபவத்துல நான் சொல்றேன். அப்ப பிடிஆர் என்னன்னா, நிறுத்தி நிதானமாக கரண் தாப்பர்ட்டிருந்தே அந்த வார்த்தையை பிடுங்கி அந்த வார்த்தையை கொண்டே திருப்பி கன்னத்தில் அறைந்தால் போல அடித்திருக்கிறார். ரெண்டு விஷயம் பிடிஆரினுடைய நேர்காணல்ல நான் ரொம்ப ரசித்து கேட்டேன். ஒன்று வந்து என்ன அப்படின்னு சொன்னா, நான் ஒரு தொழில் வச்சிருக்கிறேங்க, அதுல ஒரு பத்தாயிரம் கோடி ரூபாய் வருமானம் இருக்கு. ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் என்னை வந்து கிட்னாப்பர்ஸும் இந்த ராபரி பண்றவங்களும் வந்து கேட்கறாங்க, நான் ஏன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறேன். அப்போ தலையில கன்னை வச்சு கன் ஷாட் முன்னாடி என்னை கொண்டு வந்து நிறுத்தி, கன் பாயிண்ட்ல கொண்டு வந்து என்னை நிறுத்தி, நீ பத்தாயிரம் கோடி சம்பாதிக்கிறல்ல, இந்த ரெண்டாயிரம் கோடி கொடுக்கறதுனால உனக்கு எட்டாயிரம் கோடி வருமானம் மேற்கொண்டு அதிகரிக்குது இல்ல, அதனால என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டா அது நியாயமாக இருக்குமான்னு கேட்டாரு. அந்த கன் பாயிண்ட்ல மிரட்டி பணம் வாங்குறவன் யாருன்னா ஒன்றிய அரசை அவர் குறிப்பிடுகிறார். இவ்வளவு பட்டவர்த்தனம், ஆமா, இவ்வளவு பட்டவர்த்தனமாக இந்திய ஒன்றியத்தில் ஒருவரால் ஒன்றிய அரசை நோக்கி ஓங்கி கன்னத்தில் அறைய முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக அறைய முடியாது.
மாஃபியா கும்பல்னே
ஏன்னா பிடிஆரை நீங்க எந்த வகையிலும் அச்சுறுத்த முடியாது. ஒரு நேர்மையின் அடையாளமாக அறிவு ஜீவி என்று சொல்லப்படுகிற இடத்திலிருந்து பார்க்கப்படுகிறவர் நம்முடைய பிடிஆர் அவர்கள். எனக்கு என்ன ரொம்ப வருத்தமா இருந்ததுன்னா, இந்த நேரத்துல நிதியமைச்சரா அண்ணன் பிடிஆர் இல்லாம போயிட்டாரே அப்படின்ற ஒரு வருத்தம் தான் அந்த நேர்காணல்ல தோணுச்சு. இன்னொன்னு, எல்லாருக்கிட்டையும் கேட்கிற ஒரு சாதாரண கேள்வி, நீங்க இந்த மும்மொழி கொள்கை பற்றி பேசுகிற போது, புதிய கல்விக் கொள்கை பற்றி பேசுகிற போது, ஏங்க மூணு மொழியை வந்து மாணவர்கள் படிச்சா என்னங்க பிரச்சனை, ஏங்க இந்த மாதிரி தடுக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு தட்டையான கேள்வியாகவே இருக்கும். ஆனா மும்மொழி கொள்கை பின்பற்றப்படுகிற மாநிலங்களில் எத்தனை பேர் மூன்று மொழிகளை கற்று தேர்ந்திருக்கிறார்கள், இதுக்கு ஏதாவது டேட்டாஸ் இருக்கா அப்படின்னு கேட்டா அந்த டேட்டாவை கரண்ட் தப்பால கொடுக்க முடியல. ஆனா டேட்டா இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டிருக்கிற மாநிலமாக பீகார் மாநிலம் பார்க்கப்படுது. அப்ப அந்த பீகார் மாநிலத்துல இடைநிற்றல் என்பது முன்பை விட இப்போது மூன்று மடங்கு அதிகரிச்சிருக்கு. ஏன் அதிகரிச்சிருக்குன்னு கேட்டா, ஐந்தாம் வகுப்பு எட்டாம் வகுப்புக்கு பொதுத் தேர்வு நடத்தணுங்கிற ஒரு பாடத்திட்டம் இருக்குல்ல, அந்த பாடத்திட்டத்தை மாணவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறதுல பீகார்ல இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு பெரிய நெருக்கடிகள் இருக்கு. கொள்கையை ஏற்றுக்கிட்டாங்க யாரு? நிதிஷ்குமாரும் இன்ன பிற கேபினட் மினிஸ்டர்ஸும் அதை ஏத்துக்கிட்டாங்க, மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டாங்க, புதிய கல்வி திட்டத்தை அமல்படுத்திட்டாங்க. ஆனா அதன் மூலமாக ஏற்படுகிற சிக்கல்கள் இருக்குல்ல, அதை அவர்கள்ட்ட சரி செய்ய முடியாத ஒரு சூழல் நிலவுது. ஒன்று. இன்னொன்று, இடைநிற்றல் முழுவதுமாக நிறுத்தப்பட்டிருக்கிற மாநிலம்னு இந்தியாவுல நீங்க பட்டியல் போட்டீங்கன்னா தமிழ்நாடு தான் முதலிடத்துல இருக்கு. இரண்டாவது இடத்துல தான் கேரளாவே இருக்கு. கேரளாவிலேயே நம்மை விட இடைநிற்றல் வந்து கூடுதலாக இருக்கு. அதை விட ரொம்ப முக்கியம், அந்த ரொம்ப புள்ளி ஜீரோ ஒன்னு அப்படிங்கிற அந்த புள்ளி இருக்கு இல்லையா இடைநிற்றலை, அதையும் தடுத்து நிறுத்தி அடுத்த கல்வி ஆண்டுக்குள்ள நூறு விழுக்காடு இடைநிற்றலை தடுத்து நிறுத்திய மாநிலம் என்கிற பெருமையை பெறும்னு ஒரு எட்டு மாதத்துக்கு முன்பு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் சொல்லி இருக்கிறார். அதை நோக்கிய செயல் திட்டங்கள் நகர்த்தப்படுகிறது என்பதையும் அவர் வெளிப்படையாகவே பத்திரிகையாளர் சந்திப்பிலேயே சொல்லியிருக்கிறார். அப்போ நாங்க இரு மொழியை தான் பின்பற்றுறோம், எங்களுடைய உரிமையை நாங்கள் நிலைநாட்டி இருக்கிறோம். அதன் மூலமாக இங்க கல்வி கட்டமைப்பை எப்படி செம்மைப்படுத்தி இருக்கிறோம், செழுமைப்படுத்தி இருக்கிறோம். அதன் மூலமாக இடைநிற்றல் தடுத்து நிறுத்த. ஒரு காலத்துல வந்து இஎஸ்எஸ்எல்சின்னு உண்டு சார். எஸ்எஸ்எல்சி என்பது பத்தாவதுக்கு, இஎஸ்எல்சி என்பது எட்டாவதுக்கு. எட்டாவதுல ஃபெயில் ஆயிட்டா மாணவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டாங்க, வெக்கப்பட்டுக்கிட்டு. ஒன்பதாவதுக்கு யாரும் போகவே மாட்டாங்க.
எட்டாவது திரும்ப எடுத்து எழுதி படிக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க. அதான் ஃபெயில் ஆயிட்டல்ல போதும் பொண்ணு. பெண்கள் முழுக்க முழுக்க இதன் மூலமாக பாதிக்கப்பட்டாங்க. நீங்க வந்து தேர்வு என்ற ஒன்றின் மூலமாக மட்டுமே மாணவர்களை பயிற்றுவிச்சிட முடியாது. பள்ளியில மாணவர்களை கொண்டு வந்து சேர்த்து அந்த மாணவர்களை வார்ப்பிக்கிறது இருக்குல்ல, அதுல ஏன் தமிழ்நாடு முன்னோடியாக இருக்குன்னா, தமிழ்நாடு ஆல்பா சிஸ்டத்தை ஒன்பதாவது வகுப்பு வரைக்கும், ஒன்பதாவது வகுப்புலதான் அந்த ஃபில்ட்ரேஷன். ஏன்னா அந்த பப்ளிக் எக்ஸாமுக்கு அவன் வந்து தகுதி படைத்தவனாக இருக்கானா, அவன் ஓரளவுக்கு அந்த பாடத்திட்டத்தை கற்று தேர்ந்து தேர்வு எழுதி மதிப்பெண்களை பெற முடிகிற அளவுல இருக்கிறானா அப்படிங்கிறத பரிசோதனை பண்ணிக்கிறதுக்கு தான் அந்த ஒன்பதாம் வகுப்பு வச்சிருக்கிறாங்களே தவிர எட்டாம் வகுப்பு வரைக்கும் ஆல்பா சிஸ்டம் தான். இதுல என்ன ஆகும் மாணவர்களுக்குன்னு கேட்டீங்கன்னா, மாணவர்கள் எந்த இடத்திலையும் இடைநிற்றல் இல்லாம ஸ்கூலுக்கு போனா படிச்சிடலாம், பாஸ் பண்ணிடலாம், படிக்கலைனாலும் ஓரளவுக்கு படிச்சா பாஸ் பண்ணிடுவோம் அப்படிங்கிற அந்த ஒரு சூழல்ல எட்டாம் வகுப்பு வரைக்கும் வந்து சேர்ந்துடுறாங்க. இதெல்லாம் இருமொழி கொள்கையை வச்சுக்கிட்டே சாத்தியப்படுத்தியிருக்கோம். இப்ப ஏன் மும்மொழி கொள்கை வந்து புதிய கல்விக் கொள்கை வந்தா சாத்தியப்படாதுன்னா, நீங்க தான் ஐந்தாம் வகுப்புலயே பொதுத் தேர்வு கொண்டு வந்துட்டீங்களே. அப்ப அந்த பொது தேர்வுல அவர்களை தயார்படுத்துற வேலையும் பீகார்ல செய்ய முடியல. இந்த புள்ளி விவரத்தை ரொம்ப அழகா புரிஞ்சுக்கிட்டு தான் கேட்கிறாரு. உன்கிட்ட ஏதாவது சென்சஸ் இருக்கா எடுத்துட்டு வான்னு கேட்டாரு. அதுல ரொம்ப முக்கியமா இன்னொரு செய்தியா வந்து அவர் என்ன சொன்னாரு அப்படின்னு சொன்னா, நாங்க வந்து எங்களுடைய உரிமையை நிலைநாட்டுறோம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற அரசு, அந்த அரசு எந்த பாடத்திட்டத்தை எந்த கல்விக் கொள்கையை ஏற்க வேண்டும் மறுக்க வேண்டும் என்பதை அந்த அரசினுடைய முடிவில் தான் இருக்கிறது. நீங்க கொண்டு வந்தாலாம் திணிக்க முடியாது. அதையும் ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. இதுவரைக்கும் இந்திய ஒன்றியத்தினுடைய
கரண் தாப்பர் கேக்குறாருல, ஏன் இவ்வளவு ரொம்ப அடம் பிடிக்கிறீங்க, அடமண்டா இருக்கீங்க?
அதைத்தான் அவர் தெளிவுபடுத்துறாருல. எங்களுடைய கல்விக் கொள்கை என்பது, எங்களுடைய மொழிக் கொள்கை என்பது எங்களுக்கானது. அதை வகுத்துக் கொள்கிற முழு உரிமையும் எங்களுக்கு இருக்கிறது. நாங்கள் இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற அரசு. இந்த மக்கள் எந்த நம்பிக்கையில் எங்களை தேர்ந்தெடுத்தார்களோ அந்த நம்பிக்கையை பாதுகாக்கிற வகையில் நாங்கள் செயல்படுவோம்னு ஒரு பேச்சு பேசுறாரு இல்லையா? அதுல என்ன அவர் சொல்ல விரும்புறாரு அப்படின்னு சொன்னா, மாநில அரசுக்கு முழு உரிமை இருக்கிறது இதுல முடிவெடுக்கிறதுக்கு. எனவே மாநில அரசு இந்த முடிவுகளை எடுத்திருக்கிறது என்பதை பட்டவர்த்தனமாக சொல்றார். ஒன்றிய அரசுக்கு ஓங்கி கன்னத்தில் அறைந்து சொல்றார். அதனாலதான் கரண் தாப்பரால அடுத்த கட்டம் பேசவே முடியாம டோரை க்ளோஸ் பண்ற வேலையை பிடிஆர் செஞ்சுட்டாருன்னு தான் பாக்குறேன். உண்மையிலேயே பிடிஆரினுடைய இந்த நேர்காணல் நீங்க வந்து ட்ரெண்ட் ஆயிட்டதா சொல்றீங்க. இது வந்து ஒரு ஐ ஓப்பனர்னு நான் பாக்குறேன். இது எப்படின்னு பாத்தீங்கன்னா, மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் இதை பார்த்தால் முதலமைச்சருக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும், ஒன்றிய அரசுக்கு நாம் ஏன் இந்த விஷயத்தில் கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்கிற புரிதல் ஏற்படும். அதற்கான ஐ ஓப்பனரா பிடிஆரினுடைய நேர்காணல் அமைந்திருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன்.
இதுல கரண் தாப்பர் ஒரு விஷயம் கேக்குறாருல, அதாவது நீங்க அடமண்டா இருக்கிறதுனால இப்போ உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் வந்து இழப்பீடு ஏற்படுது, அஹ் குழந்தைகளுக்கு கல்வி கற்றுக் கொடுக்கணும், அஹ் ஆசிரியர்களுக்கு ஊதியம் கொடுக்கணும், சம்பளம் கொடுக்கணும், இப்படி பல விஷயங்கள் இருக்கிறப்போ நீங்க அடமண்டா இருக்கிறதுனால ரெண்டாயிரத்தி நானூறு கோடி இழப்பீடு ஏற்படுது, மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு கேக்குறாருல.
அதுதான் பிடிஆர் ரொம்ப லாவகமா அந்த செய்திக்கு பதில் சொன்னாரு. இதுதான் தமிழ்நாட்டினுடைய கீழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மக்களினுடைய எண்ண ஓட்டமே அதுதான். ஏன் இந்த ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய நீ அச்சுறுத்தி மிரட்டி இப்படியெல்லாம் செஞ்சாதான் நான் அந்த பணத்தை கொடுப்பேன்னு சொன்னா அந்த பணத்தை வாங்கிட்டு வந்துதான் என் உட்கட்டமைப்பை நான் சரி பண்ணிக்கணுமா? எங்ககிட்ட திட்டம் கிடையாதா? நாங்க அதை செய்துக்க முடியாதா? அதைத்தான் முதலமைச்சர் கேட்டார். நான் வரி கொடுக்க மாட்டேன்னு சொன்னா நீ என்ன செய்வேன்னு கேட்டார். முதலமைச்சர் கேட்டதுல ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா தர்மேந்திர பிரதான் என்ன சொன்னாருன்னா, நான் சொல்றதை நீ செஞ்சா உனக்கு நான் நிதியை கொடுக்குறேன், பிச்சை கேட்கலையே. பிச்சை கேட்டா நீங்க சொல்லலாம், ஏய் என்ன மரியாதை இல்லாம கேக்குற, மரியாதையா கேள்றா நான் பிச்சை போடுறேன் அப்படின்னு சொல்லலாம். உரிமையை கேட்கிறோம். உரிமையை எப்படி கேட்கிறோம் அதுவும் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு எல்லா விதமான வரிகளையும் நூறு விழுக்காடு செலுத்திட்டு கேட்கிறோம். நாங்க ஒண்ணும் வரி வருவாயில உங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லி பாதி தொகுப்பை கொடுத்துட்டு பாதி தொகுப்பை நிறுத்திட்டு கேட்கல. வரி வருவாயிலிருந்து உங்களுக்கு சேர வேண்டிய தொகையை கொண்டு சேர்க்காமல் நாங்க கேட்கல. உங்களுக்கு செலுத்த வேண்டிய எல்லாத்தையும் நாங்க கரெக்டா பே பண்ணிட்டு எங்களுக்கு நில் பேலன்ஸ் ஆயிடுச்சு. நாங்க எதுவுமே உங்களுக்கு கொடுக்க வேண்டியது இல்லை, நீங்க தான் எங்களுக்கு கொடுக்க வேண்டியிருக்கு. அதை ஏன் கொடுக்கலங்கிறத நாங்க கேட்கிறோம். அப்போ நாங்க ஏன் கொடுக்கலன்றதை கேட்கறதுக்கு எங்களுக்கு முழு அதிகாரமும் இருக்கு, முழு உரிமையும் இருக்குல்ல. தார்மீக அடிப்படையில் தானே நாங்க கேட்கிறோம். இதுக்கு நீ ஒரு செக் மேட் வைக்கிறியே, இந்த செக் மேட் வைக்கிறதுக்கான அதிகாரம் உனக்கு எங்க இருந்து வந்தது? மாநிலங்களை இப்படியெல்லாம் கேட்க முடியும், இப்படியெல்லாம் மாநிலங்களுக்கு செக் மேட் வைக்க முடியும்ன்ற ஏதாவது ஒரு சரத்து சட்டப்படி இருக்கிறதா? அந்த கேள்வியை தான் முதலமைச்சர் கேட்டாரு. இப்ப கரண் தாப்பரும் வேறு வகையில் அதைத்தான் சொல்ல வர்றாரு. கரண் தாப்பர் என்ன கேட்கிறாரு, ஏன் நீங்க இவ்வளவு அடமெண்டா இருக்கீங்க? உங்களுக்கு அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்றதுக்கு, இன்னும் கல்வியை மேம்படுத்துறதுக்கு அந்த நிதி தேவைப்படுமா? ஆமா சார், நிச்சயமாக தேவைப்படும். அதற்காகத்தான் அந்த நிதியை கேட்டு சண்டை பிடிக்கிறோம் இப்போ. ஆனா நீ சொல்றதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு அந்த நிதியை வாங்கணும்னா நாங்க என்ன ஏவல் கூலிகளா? நாங்க என்ன உங்க அடிமை ஆட்களா? உங்க என்ன பண்ணை கூலிகளாகவா உங்க இடத்துல இருக்கோம்? இல்ல, நாங்கள் அதிகாரத்தில் இருக்கிறோம். எங்கள் கையில் அதிகாரம் இருக்கிறது. நாங்கள் மாநில சுயாட்சி பேசுகிறவர்கள். எனவே எந்த வழியில் கேட்டு பெற வேண்டுமோ அந்த வழியில் அதை கேட்டு பெறுவதற்கு சுயமரியாதை மிக்க முதலமைச்சராக இந்த முதலமைச்சர் திகழ்றாரு. அதுதான் ரொம்ப முக்கியம். நீ சொன்னதெல்லாம் செய்து கொடுத்துட்டு அண்டர் the டேபிள்ல செய்துகிட்டு போற முதலமைச்சர் அல்ல இந்த முதலமைச்சர். கன்னத்தில் அறைந்து உன்னுடைய தவறுகளை சுட்டிக்காட்டுகிற முதலமைச்சர். இந்த பக்கத்திலிருந்து தவறு நடந்ததாக நீ சொன்னாலும் அதை திறந்த மனதோடு ஏற்றுக்கொண்டு சரி செய்கிற முதலமைச்சர். நூறு விழுக்காடு அரசு சரியா தான் போகுதுன்னு சொன்னாரா முதலமைச்சர்? இல்லையே, தவறுகளை அட்மிட் பண்ணிக்கிறாரு.
அட்மிட் பண்ணிட்டு அதை அடுத்த முறை நடைபெறாமல் இருப்பதற்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்து கொடுக்கிறாரே முதலமைச்சர். அப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சராக இருக்கிற போது நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, இப்படி எல்லாம் அழுத்தம் கொடுத்து செய்திட முடியும்னு நினைக்கிறீங்க. வரி கொடுக்க மாட்டோம்னு முதலமைச்சர் சொன்னதுக்கு பின்னால இன்னொரு முக்கியமான காரணம் ஒண்ணு இருக்கு. வரி கொடா இயக்கம் நடத்திடுவோங்கிறது மட்டுமல்ல, இந்த பணம் எனக்கு தேவையில்லைன்னு முடிவு பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்க முதலமைச்சர், நெருக்கடி ஒன்றிய அரசுக்கு தான், மாநில அரசுக்கு ஒண்ணும் கிடையாது. நீங்க என்ன செய்வீங்க? அதுக்கப்புறம் எதுவுமே கேட்டு இங்க வர முடியாது. இங்க வர முடியலன்னா அடுத்த நிலைமை என்ன ஆகும்? நீ ஜிஎஸ்டி எதுக்குடா கேட்டு இங்க வர்றேன்னு சொல்லி நாங்க விரட்டி அடிக்கிற சூழல் வந்துடும். அதைத்தான் முதலமைச்சர் ரொம்ப மென்மையாக சொன்னார். கரண் தாப்பருக்கு அதன் பதில் அதன் பொருட்டு தான் அவருக்கு உண்டான பாணியில பிடிஆர் சொன்னார். முதலமைச்சர் ஒரு ஸ்லாங்ல பேசிட்டாரு, அவருடைய ஸ்லாங்ல. பிடிஆருக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டைல்ல அவர் பதில் சொன்னாருன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
இப்போ நாளைக்கு அனைத்து கட்சி கூட்டம் நடைபெறுது. நாற்பத்தி ஐந்து கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. இதுல பாஜகவும் நாம் தமிழரும் பங்கேற்கல. பாஜக வந்து இதுல நாடகம் ஆடுறாங்க அப்படின்றது அவங்களுடைய கருத்து. இன்னொரு புறம் நாம் தமிழர் கட்சியிலிருந்து சீமான் என்ன சொல்றாருன்னா, நாங்க இதுக்கு ஏற்கனவே ரெண்டாயிரத்தி மூணுலயே அந்த காலகட்டத்திலேயே நாங்கெல்லாம் வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டோம். இவங்க வந்து ஏமாற்று வேலை தான் செய்வாங்க, உண்மையா போராட மாட்டாங்க, நாங்க வந்து இதை இதை மையப்படுத்தி தேர்தலை எதிர்கொள்வோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. எப்படி பார்க்கிறீங்க இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை?
முதல்ல இந்த ரெண்டு கட்சியை நீங்க தனித்தனியா சொல்றதையே மாத்திக்கணும்னு நினைக்கிறேன். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ் தேசிய பிரிவும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அதிகாரமிக்க பாரதிய ஜனதா பிரிவும் புறக்கணிச்சிருக்கிறாங்க. அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, தேசிய தலைமையிலிருந்து என்ன சொல்றாங்களோ அதை மாநில தலைமை செய்யும் இல்லையா? இது வந்து இந்த பல பல அணிகள் வச்சிருக்கிறாங்கல்ல பாஜகவுல, அறிஞர் அணின்னு வச்சிருக்கிறாங்க, வர்த்தகர் அணின்னு வச்சிருக்கிறாங்க, பொறியாளர் அணின்னு வச்சிருக்காங்க. அது மாதிரி தமிழ் தேசிய அணி. அந்த தமிழ் தேசிய அணிக்கு யார் தலைவர்னா சீமான். ரெண்டும் ஒரே கட்சி தான். அதுவும் பெண்கள் மீது பாலியல் வன்கொடுமைகளை ஏவுகிற குற்ற புரிகிற நபர்களை உள்ளடக்கி இருக்கக்கூடிய அமைப்பு. இதுவும் அதே சாயலில் வந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். பெண்களை போய் உரசி பார்க்கிறது, பொது வாழ்வுக்கு வந்த பெண்களை வந்து போன் போட்டு திட்ட சொல்றது, அருவருக்கத்தக்க வார்த்தைகளால பேச சொல்வது, குடித்து விட்டு பேசுகிறவர்களை என்கரேஜ் பண்ணி அதை ரெக்கார்ட் பண்ணி வெளியில போடுவது, இது ரெண்டுமே ரெண்டு கட்சியிலுமே நடக்கும். இந்த கட்சியிலையும் அதே தான் நடக்கும், அந்த கட்சியிலையும் அதே தான் நடக்கும். அதனால அந்த ரெண்டு கட்சிக்கும் பெரிய வேறுபாடெல்லாம் கிடையாது. முதல்ல அதை நான் வந்து தெளிவுபடுத்திக்கிறேன். இன்னொன்று, இப்ப இந்த விவகாரத்துல என்ன ஸ்டாண்டு? ஒட்டுமொத்தமாக ஏன் எல்லா கட்சிகளையும் முதலமைச்சர் அழைச்சாரு? வழக்கமா என்ன நடைமுறை பின்பற்றப்படும்? அரசு எந்த அரசாக இருக்கிறதோ, அதிமுக அரசாக இருந்தால் அதிமுகவினுடைய கூட்டணி கட்சிகளை கூப்பிடுவாங்க, திமுக அரசாக இருந்தால் திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளை கூப்பிடுவாங்க. அடுத்து தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிற கட்சின்னு இருக்கும். யாருக்கெல்லாம் பொது சின்னம் இருக்கோ அந்த கட்சிகளை அழைப்பாங்க. இதுதான் நடைமுறை. ஆனா இந்த முறை முதலமைச்சர் என்ன பண்ணாருன்னா, தேர்தல் ஆணையத்துல எங்க கட்சியை பதிவு பண்ணிக்கங்கன்னு மனு கொடுத்திருக்கிறாங்க இல்லையா, சின்ன சின்ன அமைப்புகள் இருக்கிறாங்கல்ல, அவங்களையும் கூப்பிட்டாரு. அவங்களையும் ஏன் கூப்பிட்டாரு முதலமைச்சர் அப்படின்னு கேட்டா, இந்த பிரச்சனை என்பது ஒட்டுமொத்த தென்னிந்தியாவினுடைய பிரச்சனையாக இருக்கிறது. தென் மாநிலங்களினுடைய தலைக்கு மேல் கத்தி தொங்குற முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு மட்டும் பேசல சார், நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். தென் மாநிலத்திலிருந்து ஒரு முதலமைச்சர் முதல் முதலாக இந்த தொகுதி மறுசீரமைப்பு குறித்த அவேர்னஸ் கிரியேட் பண்ணி முதல்ல ஒரு அறிவிப்பை ஒரு முதலமைச்சர் வெளியிட்டது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுக்கு பாதிப்புன்னு அவர் எந்த இடத்துலையும் பேசல, தென் மாநிலத்தின் தலையில் கத்தி தொங்கி கொண்டிருக்கிறதுன்னு தான் பேசினார். முதல் அறைகூவலை அப்படித்தான் விடுத்தார். அப்பனா முதலமைச்சருக்கு என்ன நோக்கம் அப்படின்னு கேட்டா, இந்த பிரச்சனையில ஒட்டுமொத்தமாக தென் மாநிலம் அணிதிரண்டு நிக்கணும், தமிழ்நாடு ஒட்டுமொத்தமாக அணிதிரண்டு நிக்கணும். நேற்றைக்கு கூட முதலமைச்சர் பேசுறாரு, இவன் என்ன கூப்பிடுறது நம்ம என்ன போறதுன்னு நினைக்காதீங்க, இது நம்ம மாநிலத்தினுடைய பிரச்சனை, இது உரிமை சார்ந்த பிரச்சனை, எல்லாரும் ஓர் அணியில சேர்ந்து நிற்போம். இதை விட ஒரு முதலமைச்சர் திறந்த மனதோடு ஒரு அழைப்பை விடுத்தர முடியுமா? பாரதிய ஜனதாவினுடைய ஸ்டாண்டு வெரி கிளியர். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்றாங்க, இது பற்றி பேசுவதற்கு மாநில முதலமைச்சருக்கு அதிகாரம் இல்லை, மாநில முதலமைச்சர் இதுல பேசவே கூடாது. அண்ணாமலையினுடைய ஸ்டேட்மெண்ட், கடைசி ஸ்டேட்மெண்ட் தான் சொல்லுது, மாநில முதலமைச்சர் பேச மாநில முதலமைச்சர் பேசாம யார் பேசுறது? நீங்களா பேசுவீங்க? மாநில முதலமைச்சர் பேசாம வார்டு கவுன்சிலர் கூட ஜெயிக்காத பாரதிய ஜனதா கட்சியா பேசும்? மாநில முதலமைச்சர் தான் பேசியாக வேண்டும். இந்த பிரச்சனையில் மாநில முதலமைச்சர் தான் தன்னுடைய நிலைப்பாடு என்ன என்பதை வெளிப்படையாக அறிவிக்க முடியும். மாநில முதலமைச்சர் தான் அந்த மாநிலத்தினுடைய பிரச்சனை குறித்து ஒன்றிய அரசிடம் நேரடியாக முறையிட முடியும். அதெல்லாம் ஒரு புறத்துல இருக்கட்டும். மாநில முதலமைச்சராகவே இருக்கணும்னு அவசியம் இல்லை. எங்க மாநிலத்தை நசுக்க பாக்குறீங்கன்னு சொல்லி எங்க மாநிலத்தினுடைய உரிமை சார்ந்து பேசக்கூடிய யாராக இருந்தாலும் பேசக்கூடிய ஒரு சூழல் உருவாகுமா இல்லையா? அதைத்தான் முதலமைச்சர் இன்றைக்கு கையில் எடுத்திருக்கிறார். பாஜக என்ன சொல்லுது, அப்படியெல்லாம் ஒரு திட்டமே இல்லை, அமித்ஷா அறிவிச்சார் பாத்தீங்களா அப்படின்னு கேக்குது. அமித்ஷா கடந்த காலத்துல அறிவிச்சதெல்லாம் நடந்துருச்சா? பஞ்சாப்க்கு போகும்போது அறிவிச்சுட்டு வந்தாரு, விவசாயிகளுக்கு பாதகத்தை ஏற்படுத்தக்கூடிய எந்த சட்டத்தையும் நாங்க அமல்படுத்த மாட்டோம்னு சொல்லிட்டு வந்தாரு. ஆனா செயல்படுத்தினாங்களே எட்டு மாத காலத்திலேயே, எட்டு மாத காலத்திலேயே அதை செயல்படுத்தி காட்டினாங்களே. அப்ப அமித்ஷா சொன்னது ஒன்று செய்தது ஒன்றாக இருந்ததா இல்லையா? புதிய குடியுரிமை சட்டம் வந்தால் அது யாருக்கும் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாதுன்னு அமித்ஷா பேசினாரு. புதிய குடியுரிமை சட்டம் வந்ததற்கு பிறகு அசாமிகள் ஏறக்குறைய ஏழு லட்சம் பேர் தங்களுடைய குடியுரிமையை இழந்து நின்றார்களே. மிகப்பெரிய பிரச்சனையாக அந்த பிரச்சனை மாறியது. அப்ப யாருக்குமே பிரச்சனை வராதுன்னு சொன்ன அமித்ஷாவினுடைய குரலை நம்புவதா? அதன் பிறகு ஏழு லட்சம் எட்டு லட்சம் அஸ்ஸாமிகள் தங்களுடைய குடியுரிமையை இழந்து நின்றார்களே, அது குறித்து நாம் சிந்திப்பது. அப்ப அமித்ஷாவினுடைய வாக்குல சுத்தம் கிடையாது, அமித்ஷாவினுடைய குரலை நாம் நம்ப முடியாது. எனவே இந்த விஷயத்தில் அமித்ஷா சொன்னதை தமிழ்நாடு ஏற்க மறுக்கிறது. இவ்வளவுதான் நிலைப்பாடு. ஆனா நாம் தமிழர் கட்சி இதுல என்ன நிலைப்பாடுங்கிறதை பட்டவர்த்தனமா அறிவிக்கணும். ஏன் இதை நீங்க புறக்கணிக்கிறீங்க? அப்போ இந்த முப்பத்தி ஒன்பது தொகுதிங்கிறது குறைந்தாலும் நீங்க ஏற்க தயாரா இருக்கீங்க. உத்தரப்பிரதேசத்திலும் ராஜஸ்தானிலும் மத்திய பிரதேசத்திலும் தொகுதியை உயர்த்துகிற போது எங்க மாநிலத்துல
இல்ல, அனைத்து கட்சி கூட்டத்துல பங்கேற்காம நாங்க எதிர்ப்பு தெரிவிப்போம் அப்படின்றாங்க.
ஏன் சார் ஊரே கூடி எதிர்ப்பை பதிவு செய்யணும்னு முதலமைச்சர் கூப்பிடுறாரு, ஆனா நான் உன் கூட வரமாட்டேன், நான் முச்சந்தியில நின்றுதான் சத்தம் போடுவேன் அப்படின்னு சொன்னா நீ பைத்தியக்காரனா இல்ல பைத்தியக்காரன் போல நடிக்கிறியான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதற்கு சீமான் தான் பதில் சொல்ல வேண்டும். பாஜகவினுடைய கட்டுப்பாட்டில் சீமான் இருக்கிறார். இப்ப இருக்கிற வழக்குகள் உச்சநீதிமன்றம் வரை போயிருக்கக்கூடிய மேல்முறையீடு, இவையெல்லாம் பாஜகவினுடைய தயவில் தான் எதிர்கொள்ள வேண்டும் என்கிற நிலைப்பாட்டில் இருக்கிறார். எனவே இந்த வழக்கு முடிகிற வரை பாஜக என்ன சொல்கிறதோ, அப்ப அதற்கு முன்பு அவர் பாஜக சொன்னதை செய்யலையான்னு கேட்டா அதற்கு முன்பு பாஜக சொன்னதைதான் செய்வாரு. லைட்டா ஸ்கிராச் பண்ணிக்குவாரு பாஜகவை, ஒரு நம்பகத்தன்மை வரணுங்கிறதுக்காக. இப்ப அந்த லைட்டா ஸ்கிராச் பண்ற வேலையை கூட அவரால் செய்ய முடியாத அளவுக்கு அவருக்கு நெருக்கடி தலைக்கு மேல் வந்து விட்டது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். பாஜக உத்தரவு பிறப்பிக்காமல், நாக்பூரிலிருந்து அறிவிப்பு வராமல் அவர் எந்த விஷயத்திலையும் முன்னோக்கி நகர மாட்டார். அவர்களுடைய உத்தரவுக்காக காத்திருப்பார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இப்போ பாஜகவும் சரி, நாம் தமிழர் கட்சியும் சரி, அவங்க என்ன சொல்றாங்க, இங்க சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்கு, இங்க பாலியல் பிரச்சனைகள் ஆஹ் தினந்தோறும் நடந்துட்டு இருக்கு, இதையெல்லாம் மடைமாற்றம் செய்வதற்காகத்தான் இல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆற மையமாக வச்சு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நடத்துகிற ஒரு நாடகம் இது, டீலிமிட்டேஷனும் மொழி கொள்கையும் வந்து ஒரு நாடகம் தான் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
இப்ப தர்மேந்திர பிரதான் பேசுனது முதலமைச்சர் சொல்லிதான் பேசினாரா? மொழி கொள்கை நாடகம் தானே. அப்ப தர்மேந்திர பிரதான் யார் சொல்லி பேசினார்? முதலமைச்சர் போன்ல கூப்பிட்டு சொன்னாரா, தர்மேந்திர பிரதான் நீங்க இந்த மாதிரி பேசுங்க, அப்பதான் உங்களுடைய பேச்சை வச்சு நான் அரசியல் செய்ய முடியும்னு? பேசியது உங்க ஒன்றிய அமைச்சர். உங்க ஒன்றிய அமைச்சர் பேசியதற்கு தமிழ்நாடு எதிர்வினையாற்றியது. ஒன்றிய அமைச்சர் இப்படி ஒரு கருத்தை பேசலைன்னா ஏன் தமிழ்நாடு கொந்தளிக்க போகுது? இதுவரைக்கும் என்ன நிலைப்பாடு என்பதை உறுதியாக இருந்தோமோ அதே நிலைப்பாட்டில் கடைசி வரைக்கும் இருந்துட்டு போயிருப்போமே. திடீரென சண்டமாரதம் செய்ய வேண்டிய சூழலை உருவாக்கியது தர்மேந்திர பிரதானா, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரா? எனவே இந்த பிரச்சனையினுடைய ரூட் காஸ் என்னன்னு பார்க்காம இந்த பிரச்சனையை பேசுறது இருக்குல்ல, அது வந்து பிரச்சனையை மடைமாற்றுவதற்கான வேலை. அந்த வேலையை பாஜகவினரும் குறிப்பாக அண்ணாமலை போன்றவர்களும் செய்யறாங்க. இன்னொன்று, பாலியல் பிரச்சனைகள் இருக்கு, தமிழ்நாட்டுல ஏராளமான பிரச்சனைகள் இருக்கு. அதெல்லாம் இந்த அரசு அட்ரஸ் பண்ணாம ஒதுங்கி ஓடிடுச்சா? ஏன் பொள்ளாச்சி விவகாரம் நடந்தப்ப எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு கள்ள மௌனம் சாதித்ததா இல்லையா? வாயே திறக்கல சார் எண்பத்தஞ்சு நாள். ஊடகங்கள் எல்லாம் இது குறித்து தொடர்ச்சியாக பேசியதற்கு பிறகு எண்பத்தி ஆறாவது நாள் முதலமைச்சர் வாய் திறந்தார். அதுவும் முதலமைச்சர் என்ன சொன்னாரு? சட்டம் தன்னுடைய கடமையை செய்யும்னாரு. அதுக்கப்புறம் பேசவே இல்லை. அப்புறம் தான் பொள்ளாச்சி ஜெயராமன் எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொன்னாரு. ஆனா இங்க அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல நாற்பத்தி எட்டு மணி நேரம் கூட ஆகல. இன்னும் சொல்ல போனா இருபத்தி நான்கு மணி நேரமே முழுமையாக நிறைவு பெறாத நிலையில் குற்றவாளி கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தின் முன்பு ஒப்படைக்கப்பட்டாரா இல்லையா? வழக்கு இப்போதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதா இல்லையா? அதற்கு அடுத்த கட்டமாக அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு நேரடியாக உயர் கல்வித்துறை அமைச்சர் விசிட் பண்ணாரா இல்லையா? என்னென்ன குறைபாடுகள் இருக்குங்கிறத பட்டியல் போட்டாரா இல்லையா? அடுத்த கட்டமாக அந்த குறைபாடுகளை சரி செய்வதற்கான ஏற்பாடுகளை முடுக்கி விட்டாரா இல்லையா? இவ்வளவையும் செய்தது யாரு? மாநில அரசு தானே செஞ்சிச்சு. அப்ப இந்த அட்ரஸ் பண்ணாம ஓடி ஒளிகிற வேலையை மாநில அரசு செஞ்சிருச்சா? அதுல மாநில அரசு எந்த தவறாவது செய்திருந்தா நீங்க சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு. மாநில அரசு தான் முழுமையாக முன்னின்று இருக்க.
குறையை ஏற்றுக்க. அதனாலதான் நான் சொன்னேன், அட்மிட் பண்ற முதலமைச்சர்.
அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கு என்ன ஆச்சு அப்படின்ற கேள்வியை சீமான் எழுப்புறாரு. என் இடத்துல வந்து நின்னு பாருங்க, என்னுடைய வலி உங்களுக்கு புரியும். நீங்க அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை எத்தனை நாள் பேசுனீங்க, ஏன் என்னுடைய விவகாரத்தை மட்டும் இவ்வளவு லைம்லைட்லாம் பேசிட்டு இருக்கீங்களே, அப்போ இந்த விவகாரம்ல யார் பேசுறது அப்படின்னு அவர் கேக்குறாரு.
அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் நடந்து ஒரு எட்டு வருஷம் இருக்குமா? சொல்லுங்க சார், ஒரு எட்டு வருஷம் இருக்குமா? நீ கேஸ்ல மாட்டி பதினாலு வருஷம் ஆச்சு. ஜெயலலிதாவை ஈழத்தாயின்னு சொல்லி தப்பிச்சுக்கிட்ட, எடப்பாடி பழனிசாமி என் சித்தப்பான்னு சொல்லி தப்பிச்சுக்கிட்ட, பாஜக இருக்கிறவன் எல்லாம் மாமா மச்சான்னு சொல்லி உறவு முறை கொண்டாடி தப்பிச்சுக்கிட்ட, இவ்வளவும் நீ செஞ்சுக்கிட்டு இருந்த. இப்ப நீனே போட்ட ஸ்குவாஷ் பெட்டிஷன்ல மாட்டிக்கிட்ட. புரியுதா உங்களுக்கு? சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிட்டது நீ. இப்ப கூட திமுக அரசு பழி வாங்கணும்னு நினைச்சு இந்த வழக்கை தூசி தட்டி எல்லாம் எடுக்கல. நீ திமுகவை நோக்கி அம்பு எய்துற, நீ திமுகவை நோக்கி குறை சொல்ல முயற்சி பண்ற. திமுக எதுவும் செய்யல, நீ தான் குவாஷ் பெட்டிஷனை போட்ட. இந்த வழக்கை முடிச்சு விடுங்கன்னு சொன்ன, இந்த வழக்கெல்லாம் முடிக்க முடியாதுன்னு நீதிபதிகள் உன் பக்கம் அம்பை திருப்பிட்டாங்க. பிரச்சனையில நீ சிக்கிக்கிட்ட. அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் இன்னும் ஓராண்டு காலம் இந்த வழக்கு எந்த திசையில போகுதுன்னு பாருங்க. இந்த வழக்கு சரியான திசையில போகலன்னா ஓராண்டுக்கு பிறகு சொல்லுங்க. அந்த வழக்கு துவங்கப்பட்டு அந்த வழக்கு குறித்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு ஏறக்குறைய மூன்று மாதம் கூட இன்னும் முழுமையா நிறைவு பெறல. சட்டத்தினுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கும்னு தெரியும்ல. என்ன சினிமாவா? இன்னைக்கு காலையில குற்றவாளியை கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணா நாளைக்கு காலையில கோர்ட்டு கூடி உடனே கிராஸ் ஆஹ் வெரிஃபிகேஷன்லாம் உடனடியாக நடந்து குறுக்கு விசாரணைகள்லாம் உடனே நடந்து தீர்ப்பம் நாளை மறுநாள் எழுதுறதுக்கு சட்டம் எப்படி இயங்குமோ அப்படிதான் சார் இயங்கும். நீதிமன்றத்துக்கென்று ஒரு நெறிமுறை இருக்கிறது, ஒரு இயங்கியல் இருக்கிறது, அந்த அடிப்படையில் இயங்குது. நடவடிக்கையை ஏன் வேகமா செய்யலைன்னா நீதிமன்றத்துல போய் கேளுங்க, ஏன் வேகமா செய்யலைன்னு. நீதிமன்றத்துல தானே வழக்கு நிலுவையில் இருக்கு, யாரு மேல தவறு இருக்குன்னு கேளுங்க. தமிழ்நாடு காவல்துறை தான் இழுத்தடிக்குதுன்னு சொன்னா அதுக்கப்புறம் வாங்க பத்திரிகையாளர்கள்ட்ட பேசுங்க, அதை அம்பலப்படுத்துங்க. உங்களோடு சேர்ந்து தி தவறு செய்திருந்தால் திமுகவை நாங்களும் அம்பலப்படுத்துகிற வேலையை செய்யறோம், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா ஒரு வழக்கு அதன் திசையில் சரியா போயிட்டு இருக்கு. நீ மூணு மாசம் கூட நிறைவு பெறாத ஒரு வழக்கையும் பதினாலு வருஷமா பெண்டிங்ல இருக்கிற வழக்கையும் சமன் செய்யற வேலை இருக்குல்ல, அது என்னன்னா உனக்கு பிரச்சனை வந்ததற்கு பிறகு இதையெல்லாம் காரணங்க, நீ பாலியல் குற்றவாளியா இல்லையா அதை சொல்லு முதல்ல. அங்க தன் தண்டனைக்கு ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன, வழக்கு அந்த போக்குல போய்கிட்டு இருக்கு. பாலியல் குற்றம் செய்தவன் பாலியல் குற்றம் செய்தவனாக இருக்கான். நீ என்ன பண்ற? பத்திரிகையாளர்கள்ட்ட இல்லைன்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்துல போய் என்ன சொல்றேன்னா, நாங்க வந்து அன்அபிஷியலா பேசி செட்டில் பண்ணிக்கிறோன்ற. பிரச்சனை ஒண்ணுமே இல்லை, நீ தவறே செய்யலைன்னா ஏன் அன்அபிஷியலா பேசி செட்டில் பண்ணிக்கிறேன்னு உச்ச நீதிமன்றத்துல போய் சொல்ற. அதற்கான அவசியம் என்ன வந்தது? அது குறித்து பேசுவதற்கு நீ தயாரா இருக்கியா? இப்படி முன்னுக்கு பின் முரணான ஸ்டேட்மெண்ட் அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல இருக்கா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. எனவே சமன் செய்த வேலையை செய்வது ஒட்டுமொத்தமாக சீமான் அம்பலப்பட்டு போயிருக்கிற நிலையில் தன்னை தற்காத்துக் கொள்வதற்கு கையில் எடுத்திருக்கிற ஆயுதம் என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும்.
நன்றி, நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.